நல்ல எண்ணெய்ங்கிற பேரே பேருக்கு பின்னாலேயே அது எந்த அளவுக்கு உடல் நலத்துக்கு நல்லது நம்ம புரிஞ்சுக்கலாம். கடலை எண்ணெய்னா கடலையிலேருந்து எடுக்கிறத கடலை எண்ணெய்னோம், தேங்காயிலேருந்து எடுக்கிறத தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னோம். ஆனால் அப்போ எள்ளுலேருந்து எடுக்கிறத எள்ளெண்ணெய்ன்னு தானே எல்லாரும் சொல்லணும். அப்போ ஏன் எல்லாரும் நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறோம்? அது ஒரு சிறப்பான எண்ணெய், நல்ல எண்ணெய், அது உடலுக்கு மிகச்சிறந்த எண்ணெய்ன்னு நம்ம பல நெடுங்காலமாக பயன்படுத்தி வந்த மக்கள் சொன்னதுனால தான் அதுக்கு பேரே நல்லெண்ணெய் தான். இப்போ நம்ம குழந்தைகள்ல ரொம்ப சின்ன குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், குறிப்பாக பெண் குழந்தைகள் வந்து மாதவிடாயை ஒட்டி அவர்கள் கருப்பை நல்லா இருக்கணும் அப்படிலாம் எடுக்கணும்னா முதல்ல சிறப்பாக இருக்க வேண்டியது வந்து அந்த எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய நல்லெண்ணெயை பயன்படுத்துவது தான். நல்லெண்ணெயை ரொம்ப நம்ம வந்து குழந்தை பருவத்தில் எங்கெல்லாம் எண்ணெய் தேவைப்படுதோ அந்த நேரத்துல எல்லாம் நம்ம நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். குறிப்பாக நம்ம வந்து நல்ல உளுந்தங்களி செய்து குழந்தைகளுக்கு, மாதவிடாய் ஆரம்பிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு முறையும் மாதவிடாய் சமயத்தில் நம்ம நல்லெண்ணெய் வைத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்பொழுதும் வந்து செக்கிலாட்டிய எண்ணெயை நம்ம தேடி வாங்கணும். அது என்ன செக்கில் ஆட்டுற எண்ணெய்? இப்போ தான் நிறைய விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் நல்லா பண்ணுறாங்களே, எதுக்கு நம்ம செக்கில் ஆட்டி எடுக்கணும் அப்படின்னா, முன்பெல்லாம் அந்த எண்ணெயை எண்ணெய் வித்துக்களோடு சேர்த்து கொஞ்சம் கருப்பட்டி கொஞ்சம் இளநீர்லாம் விட்டு ஆட்டி கடைசியாக அந்த எண்ணெயை பிழிந்து எடுப்பாங்க. ஒரு எள்ளு ஒரு கிலோ போட்டாங்கன்னா அதில் முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் நமக்கு வந்து எண்ணெய் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு புதிய தொழில்நுட்பங்களில் அப்படியெல்லாம் பிழிந்து கோல்டு ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறது இல்லை. ஹெக்ஸேன் அப்படின்னு ஒரு கெமிக்கல், அது வந்து ஒரு இப்போ அந்த ரசாயனத்தில் போட்டோம்னா அந்த விதையை போட்டால் அந்த விதையில உள்ள எண்ணெயை பூரா அது கக்கிரும். அதுக்கப்புறம் அந்த ஹெக்ஸேனை ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரில் சூடு பண்ணாங்கன்னா அந்த ஹெக்ஸேன் வெளியே போயிடும். இந்த தொழில்நுட்பத்தில் தான் பல தானியங்கள்லையும், அது தேங்காயிலையும் சரி எண்ணெயிலையும் சரி, இந்த மாதிரியான தொழில்நுட்பம் சில நேரங்களில் ஹெக்ஸேன், சில நேரங்களில் கலவையான இந்த மாதிரியான கெமிக்கலை பயன்படுத்தி தான் எண்ணெயை எடுக்கிறாங்க. அப்படி எண்ணெயை பிரித்தெடுக்கும் போது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் கிடைக்கும், இந்த செக்கில் ஆட்டும் போது ஏற்படக்கூடிய க நிறைய சேதாரங்கள் இதில் வராது அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி கெமிக்கல் தொழில்நுட்பத்தை மூலமாக எடுக்கக்கூடிய எண்ணெயில் கொஞ்சம் மிக குறைந்த அளவில் ரெசிடியூவாக கொஞ்சம் இந்த கெமிக்கல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கெமிக்கல் உடல் நலத்துக்கு கேடு கொடுக்கலாம், குறிப்பாக ஈரலுக்கெல்லாம் கேடு தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம ஊரில் நம்ம கிராமத்தில் யாராவது செக் வச்சு ஆட்டி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஐம்பது ரூபா கூட இருந்தால் கூட அவர்கள்ட்ட அந்த செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி சாப்பிட்றது மனமும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை வந்து ஒரு அரை லிட்டர் செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்குங்க, இந்த மாதிரி தொழில்நுட்பத்தில் கிடைத்த கிடைத்த எண்ணெயை வச்சு பாருங்கள், ரெண்டையும் முகர்ந்து பாருங்கள். எந்த எண்ணெயில் மனம் நல்லா இருக்குன்னு பார்த்தா அப்பவுமே உங்களுக்கு தெரியும். எந்த எண்ணெயில் நிறம் நல்லா இருக்குது, நல்லா பார்ப்பதற்கு நல்லெண்ணெய்னா அந்த நல்லெண்ணெயினுடைய சரியான நிறம் எதில் இருக்குன்னு பாருங்கள், அது வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயில் தான் இருக்கும். அந்த எண்ணெயை நம்ம வந்து நம்ம அன்றாடம் தாளிசம் பண்ணுவதற்கு, இல்லைன்னா மிளகா பொடிக்கு போட்டு சாப்பிட்றது, இல்லைன்னா வந்து குழந்தைகளுக்கு களியெல்லாம் புரட்டி கொடுக்குறப்ப இந்த நல்லெண்ணெயை பயன்படுத்தலாம்.